வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு தேர்வுகளில் கேட்கப்பட்டிருக்கக்கூடிய முக்கிய கணக்குகளை எடுத்து பயிற்சி செய்து கொண்டிருக்கிறோம். 180 மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை 15 பெண்கள் 12 நாள்களில் செய்தனர். 3 அளவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு பாயை அதனுடைய அளவு 180 மீட்டர், எனவே இது வேலை. 15 பெண்கள், எனவே இது நபர்கள். 12 நாள்கள், எனவே இது நாட்கள். இந்த மாதிரியாக 3 கொடுத்துருந்தாங்கன்னா அதை தொடர்ந்து 3 விவரங்கள் இங்கே கொடுக்கப்படணும் ஒப்பீட்டில். அதில் ஏதேனும் ஒரு விவரம் கேட்கப்படும். 512 மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை, அப்போ இதுக்கு ஒப்பீடான அடுத்த விடயம் கொடுத்தாச்சு. 15 பெண்கள் அப்படிங்கிறது இங்கே 32 பெண்கள், அப்போ நபர்களும் கொடுத்தாச்சு. எத்தனை நாள்கள் தேவைப்படும்? அப்போ இந்த 12 நாள் அப்படிங்கிற அமைப்புக்கு உண்டான இன்னொரு அமைப்பு கொடுக்கப்படலை, அதனால் நாள் தான் கேட்கப்பட்டிருக்கு. இப்படி எழுதிக்கிறேங்க, ரொம்ப எளிமையாக இருக்கும். நபர்கள் பர்சன் P1 15, நாள்கள் கொடுத்துருந்தாங்க, முதல் 3 டீட்டெயில்ஸில் கொடுத்துருந்தாங்க. D1 12, பாய் நீளம் வந்து 180 மீட்டர், அதனால் W1. So இந்த முதல் அமைப்பில் 3 விவரமே கொடுக்கப்பட்டிருக்கு. பர்சன், டேஸ், ஒர்க்கு எல்லாம் கொடுத்தாச்சு. இரண்டாவது டீட்டெயில் கொடுக்கப்பட்டிருந்ததில் 32 பெண்கள் கொடுத்துருக்காங்க, P2 கொடுத்துட்டாங்க. எத்தனை நாள்னு கேட்டிருந்தாங்கன்னா டி தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதுதான் வாட். தென் எத்தனை மீட்டர் அந்த பாய் உருவாக்கியிருக்காங்கன்னா 512. சூத்திர அமைப்புக்குள்ளே போங்க. இதில் புத்தகத்தில் 3 முறை நமக்கு ரெஃபரன்ஸ் இருந்தாலும் இதில் சூத்திர முறை எளிமையாக இருக்கிறது. அனைத்து குழந்தைகளும் செய்யக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இதை பயன்படுத்துவோம். அப்போ P1 பெருக்கல் D1 divide by W1, P2 into D2 divide by W2. Sir இதில் H1 அப்படிங்கிறதும் ஒன்று சூத்திரங்கள் இருக்குது, அது எப்படி சார் பயன்படுத்துறதுன்னா இங்கே நேரம் அப்படிங்கிற அமைப்பும் சேர்ந்து கொடுக்கப்பட்டிருந்தா, இப்போ இந்த இதில் 3 விவரங்கள் இருந்தது இல்லையா, அதோடு சேர்ந்து நேரமும் கொடுக்கப்பட்டிருந்தால் அது நான்காவது விவரமாக மாறும். அந்த H1 இங்கேயும் H2 இங்கேயும், இங்கே நேரம் கொடுக்கப்படலை, அதனால் நமக்கு இந்த சூத்திரம் தாங்கிறத உறுதிப்பட முடிவு செய்யுங்க. அப்போ P1 பெருக்கல் D1 divide by W1, P2 பெருக்கல் D2 divide by W2. கொடுக்கப்பட்டிருக்க மதிப்புகளை அந்த இடத்துல பொறுத்துங்க, அவ்வளோதான். சுருக்கணுன்னு விடை வந்துடும். இப்போ P1 யார் அப்படின்னு பார்த்தா 15, D1 யாருன்னு பார்த்தா 12, W1 யாருன்னு பார்த்தா 180, அது இந்த அமைப்பில் இருக்குது. P2 யாருன்னு பார்த்தா 32, D2 தெரியாது, அதனால் ஒரு எக்ஸ் ஒரு மாறியால் குறித்து கொள்கிறேன். அடுத்து W2 யாருன்னு பார்த்தா 512. அதன் பிறகு அடித்து சுருக்கிறது. இப்போ இங்கே வந்து 15க்கே நேரடியாக 180 அடிபடுற மாதிரி காரணி இருக்கிறது. ஒரு 15 15, 12 15 180 நேருக்கு நேராக அடி ஆயிடுது. சார் எனக்கு தெரியாது சார்னா அஞ்சாவது வாய்ப்பாடு அடித்து சுருக்குங்க, அப்புறம் மூணாவது வாய்ப்பாடு அடித்து சுருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த 12 12 அடிச்சிடறோம். ஒரு 12 12. இங்கே 32 பெருக்கல் எக்ஸ் பை 512ன்னு இருக்குது. 8ஆல் முதல்ல அடிக்க துவங்கியிருக்கிறோம். 4 8 32, இங்கே 6 8 48, அப்புறம் இந்த 3 32, 4 8 32. இப்போ மேலே 4 கீழே 64ன்னு வரும். மீண்டும் அதை நான்காவது வாய்ப்பாடில் அடித்து சுருக்கும்போது ஒரு நாள் 4 16 நாங்க 64. எக்ஸ் பை 16 ஈக்குவல் டு 1ன்னு வந்திருக்கு. இந்த எண்களை ஒரு புறமாக கொண்டு வரணுங்கிற முயற்சியில் இந்த வகுத்தில் இருக்கிற 16 இங்கே இருக்கிற 1ஓட பெருக்கலாக கொண்டு வந்துருங்க. அப்போ ஒரு 16 16, அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 16. 16 ஈக்குவல் டு எக்ஸ் என்பதும் எக்ஸ் ஈக்குவல் டு 16 என்பதும் ஒன்று தான். அதனால் எக்ஸ் ஈக்குவல் டு 16ன்னு அதை எழுதி கொள்கிறோம். நமக்கு கேள்வி என்ன, எத்தனை நாட்கள் ஆகும்னு கேட்டிருந்தாங்க. D2 தான் நாட்கள், அதுக்கு தான் எக்ஸ்ன்னு கொடுத்துருந்தோம். எனவே 16 நாட்கள் தேவைப்படும். 16 நாட்களில் அந்த 512 மீட்டர் நீளமுள்ள பாயினை உருவாக்குவார்கள் அப்படிங்கிறத இந்த விடை.